Friends, என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, என்னோட பர்த்டேக்கு பசங்களும் என்னோட கணவரும் வாங்கி கொடுத்த gift தான் ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ என்னன்னு சொல்லி பார்ப்போம், சரியா? நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மணிக்கூடு வாட்ச் இருக்கு உள்ளுக்குள்ள. இருங்க, வந்து ஸ்மார்ட் வாட்ச். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, கேட்டுகிட்டே இருந்தேன் எனக்கு ஸ்மார்ட் வாட்ச் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த வருஷம் எனக்கு ஸ்மார்ட் வாட்ச் வந்திருக்கு. பார்த்தீங்களா? Pink colour. என் பொண்ணுக்கும் பிங்க் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவளுக்கு பிடிச்ச கலர் பிங்க்குன்னா ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்மார்ட் வாட்ச் இதெல்லாம் நான் செட் பண்ணிவிட்டு என் கைக்கு நான் மாட்டும் போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், சரியா? எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இது வந்து கேப் ஒன்று இருக்குது, அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது என்னோட கணவரோட கேப்பு. சாக்லேட், என் பசங்க வாங்கி கொடுத்த சாக்லேட் பாக்ஸு, பாடி ஸ்ப்ரே. இது வந்து என்னோட ஃபேவரட் சாக்லேட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இந்த சாக்லேட் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க பசங்க. Birthday கார்டு நினைக்கிறேன். Ma'am, we always had a brilliant mother child relationship அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க கார்டு கொடுத்துருக்காங்க. Happy birthday, you being brilliant mothers, you protect a brilliant child, happy birthday. பசங்களோட பேர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு அழகான ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க பசங்க, birthday card. இது வந்து என்னோட கடைக்குட்டி, என்னோட கடைசி பையன் வந்து அவராக கார்டு வந்து என்வலப் கவர் மாதிரி மேக் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து என்ன எழுதியிருக்காருன்னு உங்களுக்கு படித்து சொல்கிறேன் பாருங்க. க்ரீட்டிங் கார்டு மாதிரி அழகாக அவர் ஒரு பேப்பர் எடுத்து மேக் பண்ணியிருக்காரு. ஹாப்பி birthday, இதிலெல்லாம் பலூன் போட்டிருக்காரு சைடில். To mom, happy birthday. Hope you have a great time. I wish you happy birthday. Love from Sham. Happy பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக் வரைஞ்சிருக்காரு. என்னோட ஏஜ் போட்டிருக்காரு. Love from Sham. அவராக மேக் பண்ணது. இது அவரோட கையெழுத்து, கடைக்குட்டி பையன் தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு பாருங்க. Thank you so much Sham குட்டி. பாய். இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோக்கு எடுக்கிறதுக்கு ஒரு லைட்டு. ஸோ அது வாங்கி கொடுத்துருக்காரு என் கணவர். ஸோ உள்ளுக்குள்ள வந்து நான் என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக நான் அதை தனியாக போடுறேன். ஸோ இதுதான் என்னோட birthday gift. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். என் பிறந்த நாளுக்கு எல்லாரும் விஷ் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே மனமார்ந்த நன்றிகள். ஜெய் சாய்ராம். மீண்டும் அடுத்த லைவ்ல, சாரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம். Bye. Thank you so much. பிடிச்சிருந்தா கிருத்திகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting. Bye friends. Thank you for வாட்சிங். பாய்.